சமயம் தெய்வம் நிர்மல்பிருவ வித்யா நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் மூன்றாவதாக இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடமான கன்னியில் வந்து கேது பகவானும் எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கரனும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா இந்த வாரத்தில் எட்டாம் தேதி அன்னிக்கே புத பகவான் ரிச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார் சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் ரிச்சிக ராசியிலிருந்து எட்டாம் தேதி ஆரம்பித்து பதினாலாம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போகிறார் இதன் மூலியமாக அவர் ரிச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறார் கும்பராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் தேதி எண்ணிக்கி துவாதசி அதற்கு பிறகு தேதி எண்ணிக்கி த்ரயோதி அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள் இந்த துவாதசி என்னைக்கு எட்டாம் தேதி மகா மகாபெரிவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு மகாபெரிவாவுடைய அன்னைக்கு வந்து ஆராதனைகள் நடக்கும் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம் பிரதோஷ காலம் சுக்லபட்சத்திரையும் கிருஷ்ணபக்ஷத்திரையும் மாதத்துக்கு ரெண்டு தடம் வரும் சில பேர்லாம் வேண்டிப்பா இந்த மாதிரி வந்து என்னுடைய காரியம் இந்த காரியங்கள்லாம் நிறைவேறித்துனா நிறைவேறத்துக்காக நான் வந்து ஒரு இருபத்தி நாலு பிரதோஷம் இல்லைன்னா வந்து நாற்பத்தெட்டு பிரதோஷம் விரதம் இருக்கிறதா வேண்டிப்பா அவள்லாம் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறேகால் மணி வரலும் உண்டான காலகட்டத்தில் உண்டான தீபாராதனையை சிவன் கோவிலில் பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷத்தினுடைய விரதத்தை முடிக்கிறது தான் வந்து பொதுவாக பா பண்ணுறது பொதுவாகவே இந்த பிரதோஷம் வேண்டிக்கிறது என்னென்னா கஷ்டங்கள் போகிறதுக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும் மிகுந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் திருமணம் ஆகாத தம்பதிகள் ஆகாத திருமணம் ஆகாதவர்களுக்கும் திருமணம் ஆன தம்பதியினருக்கும் பிரச்சனைகளுக்கும் ஆகாதவர்கள் அவர்களுக்கு உண்டான தோஷங்களை தீர்ப்பதற்கும் இந்த பிரதோஷ விரதம் இருக்கா பொதுவாகவே பார்த்தேன்னா பிரதோஷ காலன்றது சிவன் கோயில் மிகவும் ஏற்றமான விசேஷம் அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா மார்கழி மூலம் அதாவது ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம் மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயனுடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது அதனால் மனும ஜெயந்தி இப்போ சனி பயிற்சி எல்லாம் மேலே ஆயிருக்கு சனி பகவானை வந்து கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமான் அதனால் ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம் பதினொன்றாம் அமாவாசை தினம் அன்றைக்கி வந்து மு முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது இதெல்லாம் வந்து பண்ண வேண்டியது அதாவது பேரண்ட்ஸ் இல்லாதவா தாய் தந்தையர் இல்லாதவா மு முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய நாள் மார்கழியில் வர்ற அமாவாசை பதினாலாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை இந்த மாதத்தினுடைய இந்த தட்சிணாயன காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லி பழைய விஷயங்கள் எல்லாத்திலேயும் மனசில் இருக்கக்கூடிய தேவையற்ற சஞ்சலங்கள் தேவையற்ற விஷயங்கள் அகங்காரம் மமகாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அதுக்கப்புறம் புதிதாக வாழ்வில் நாம் பிறப்பதாக தை மாதம் ஒன்றாம் தேதி அடுத்த நாள் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரம் பார்த்த இழைய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இந்த ப வீடியோ பார்த்துன்றதுக்கோ எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க அது ஸ்க்ராலாகிட்டு இருக்கும் உங்களுக்கு தேவைப்படும் பொழுது உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்புங்க என்னுடைய சார்ஜஸ் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு பிடிஎஃப் போட்டு டைம் கரெக்ஷன்ஸ் டேட் கரெக்ஷன் இல்லைனா சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அந்த சந்தி பார்த்து டிசைட் பண்ணி எந்த நட்சத்திர பாதத்தில் வரீங்க அப்படின்றத டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குது உங்களுக்கு தசாபுக்தி தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது இன்றைய கோள்சார காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இந்த வாரம் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சந்திராஷ்டமன்றது வந்து மேஷம் ரிஷபம் மிதனும் கடகம் ஏற்கனவே சொன்னேன் வெளியே பரிகாரம் அதாவது சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளி ஊர் பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டிய கற்பா கற்ப அதாவது நிர்பந்தத்தில் இருந்தவர்களே ஆனால் கட்டாயத்தில் இருந்தவர்களே ஆனால் உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்தி கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க ஏன்னா துவாதசியம் வருது எட்டாம் தேதி அதனால் கோசாலைக்கு வாங்கி கொடுங்க அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறான் அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு சரி இப்போது இந்த வாரம் எட்டு ஒன்றுலேருந்து பதினாலு ஒன்று வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசியான் பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பெரிய விசேஷம் அஞ்சாம் அதிபதியும் ராசியிலிருந்து பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறதும் ஒன்பதாம் அதிபதியும் வந்து சூரிய பகவானும் ராசியில் இருக்கிறது பெரிய ஏற்றம் இந்த வாரத்தில் பார்த்தோன்னா உங்களுக்கு அடி ஜாக்பாட் ரொம்ப அதிகமாக இருக்கும் எதை தொட்டாலும் வெற்றி நிச்சயம் போர் அதாவது மூதாதையர்களின் ஆசீர்வாதம் அதிகமாக இருக்கக்கூடிய காலத்தில் இது ஒன்றாக இருக்கும் ஏன்னா இந்த வாரம் அது எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் பெரிய ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய வேலை மூலியமாக வெளிவூர் வழி மாநிலம் வெளிநாடு பிரயாணம் செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருந்திங்கன்னா கண்டிப்பாக வரும் பர்மனண்ட் ரெசிடென்ட் ட்ரிப்பு கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரமாகவே இருக்குது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவானும் இருக்கார் அஞ்சாம் அதிபதியும் இருக்கார் சூரியனும் இருக்கார் புதனும் இருக்கார் இது ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக கருதப்படுகிறது ஏன்னா நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுக்கு ஏழரை சனியும் முடிஞ்சுடுத்து பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை இந்த வாரத்தில் பார்த்த அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறார் அதாவது எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான சாயந்தரம் ஒரு ஏழு மணி வரலும் ஏழை முக்கால் எட்டு மணி வரலாம் உண்டான காலகட்டத்தில் பார்த்த இல்லையென்னால் சிறு சிறு செலவுகள் வரும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் வரும் சுப செலவுகளாக அமையும் ஷார்ட் ட்ரிப்பை வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மறைந்த இடத்திலிருந்து பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியிலேயே அதாவது தனுசு ராசியிலேயே வந்து சந்திர பகவான் வர்றார் அது வந்து பா ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு ஏழே முக்கால் எட்டு மணியிலிருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் அமாவாசை காலமாகவும் இருக்குது நான்கு கிரகங்கள் சேர்ந்துருக்கு சூரியன் சந்திரன் புதன் செவ்வாய் நான்கு கிரகங்கள் சேர்ந்து பரிவர்த்தனை யோகத்தில் குரு பகவானும் இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய காலகட்டம் எதை நினைத்தீர்களோ அதை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏன்னா பதினொன்றாம் அதிபதி இங்கே இருக்கார் சப்தமாதிபதி இங்கே இருக்கார் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொட்டில்கள்லாம் அதாவது பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய அதாவது புத பகவானும் உங்களுடைய ராசியிலே இருக்கார் ஏழு பத்துக்கு அதிபதி அஞ்சு பன்னெண்டு கதிபதி இவா எல்லாருமே உங்களுடைய ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு தொடர்பு வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அதாவது பன்னெண்டாம் தேதி கார்த்தால ஒரு ஒரு மணியிலிருந்து பதினாலாம் தேதி காலை ஒரு ரெண்டே முக்கால் மூணு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கார் எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் பணயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீர் பணயோகம் வர்றதன் மூலியமாக உங்களுடைய வீட்டில் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பத்திற்குன்னு அதிகமாக சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது எப்போது அப்படின்னா பதினாலாம் தேதி காலையை ஒரு அஞ்சரை மணியிலிருந்து பதி ஆறாம் தேதி காத்தால் வந்து ஒரு அஞ்சரை மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா மூணாம் இடத்துல சனி சந்திர புனர்புயோகம் அமைந்தாலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் இளைய சகோதரர்களுக்கு மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் வந்து பார்த்தாள்னா தனுஷ் ராசிக்காரர்கள் அவசியமாக வந்து அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றதும் பாடலாத்திரி நரசிம்மரை போய் சேவிச்சுட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமையிறது லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்